பூமியின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் காஷ்மீர் சமீபத்தில் மிகவும் வறண்ட வானிலையை எதிர்கொண்டது. நீர்நிலைகளில் நீர்மட்டம் கடும் சரிவை சந்தித்தது. காஷ்மீர் முழுவதும் உள்ள சிறு கிராமங்களின் தேவையை பூர்த்தி செய்வதில் நீர்நிலைகள் மிகவும் இன்றியமையாத பங்கு வகிக்கின்றன. ஆனால் வானிலை மாற்றமும் அதனால் ஏற்பட்ட வறட்சியால் நீர்நிலைகள் மோசமான விளைவுகளை சந்தித்திருப்பதாக காஷ்மீரில் வாழும் குலாம் முகமது பட் கூறுகிறார்.
تقریٖباً وٕچھ مےٚ یہِ گۄڈنِچ لَٹہِ، مگر یہِ اوس آسان آبہٕ سۭتۍ یَتھ چھُنہ یہِ بارڈر یہِ لاین دِتھ، یہِ اوس آسان برابر اوٚتام یہِ آب۔
நான் இது போன்ற வறட்சியை கண்டதில்லை. அங்கு நீர்மட்டத்தை குறிக்கும் ஒரு கோட்டை காணலாம். இந்த சிறிய அளவிலான நீர் 1 லட்சம் மக்களுக்கு குடிநீர் விநியோகத்தை வழங்க வேண்டும்.
بیٚیہِ چھِ ییٚمہِ منٛز سپلاے گژھان، مےٚ باسان تقریٖباً 1 لَچھ لُکھ چھِ ییٚمیُک یہِ آب ٲسۍ یِم چٮ۪وان، یہِ بۄن کُن یِم نا یۄس یہِ بٔستی۔ یہِ حظ چھُ آب آسان یَپٲرۍ، یَپٲرۍ سڑک پَکان یَپٲرۍ، سپلاے چھِ گژھان، ہُتہِ چھِ فِشری والٮ۪ن۔
இந்த நீரூற்று இங்கே உருவாகிறது. இது குடிநீரை மட்டும் வழங்குவதில்லை, இது மீன் வளத்தையும் நிலைநிறுத்துகிறது.
بہرحال یہِ اوس آسان سیوٚد یوکُن اوس نہٕ
கடந்த காலத்தில் தண்ணீர் மிக வேகமாக பீறிட்டு பாய்ந்து வரும்.
مطلب وٕچھنَس کھوژُن اوس آب آسان۔
அது அச்சுறுத்தலாக கூட இருந்தது.
சமீபத்திய நீர் பற்றாக்குறைக்கு பருவமழை பொய்த்து போவது உள்ளிட்ட சில காரணங்கள் உள்ளதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். காஷ்மீரில் இந்த ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரியில் 80% கடுமையான மழை பற்றாக்குறை இருந்தது. சமீபத்தில் பெய்த மழை தற்காலிக நிவாரணத்தை கொடுத்தது. ஆனால் இந்த ஆண்டு காஷ்மீர் நீர் நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடும் என அதிகாரிகள் கவலை தெரிவிக்கின்றனர். சில உள்ளூர்வாசிகள் தாங்களாகவே தண்ணீர் நெருக்கடியை தீர்க்க தீர்மானித்துள்ளனர். முறையான குப்பை சேகரிப்பு இல்லாதது நீர்நிலைகளையும் பாதித்துள்ளதாக ஜாவேத் தார் நம்புகிறார்.
पानी की लेवल जो है काफ़ी ज़्यादा होती थी इसमें।
முன்பு நீர்மட்டம் மிகவும் அதிகமாக இருந்தது.
तो अब कुछ सालों से अनफॉर्चुनेटली लोगों ने जो है इसको डंपिंग साइट बनाई है।
ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக மக்கள் கரையோரங்களில் அதிக அளவில் குப்பைகளை கொட்டுகின்றனர்.
इसके किनारे पे काफ़ी ज़्यादा गार्बेज फेंकते हैं।
எங்கள் கிராமத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் விவசாயத்தை நம்பியுள்ளனர். மேலும் அவர்களின் பயிர்கள் பாசனத்திற்காக இந்த ஆற்றை நம்பியுள்ளனர்.
Most of the people livelihood agriculture के साथ वाबस्ता है।
இந்த நீர் மறைந்துவிட்டால் அவர்களின் விவசாயமும் அழிந்துவிடும். மேலும் வாழ்க்கையே ஆபத்தில் முடியும்.
तो ये पानी पे ही उनकी जो खेती होती है, यही पानी उनके खेतों में जाता है तो फसल बनती है।
பிப்ரவரி 2025 ஜாவேத் தனது கிராமத்தில் ஒரு ஓடையை சுத்தம் செய்யும் பிரச்சாரத்தை தொடங்கினார்.
तो फिर अभी तक हम लोगों ने मतलब चार मरहलों में चार फेजेस में इसका जो ड्राइव है वो चलाई है।
இதுவரை நாங்கள் 4 கட்டங்களாக சுத்தம் செய்யும் பணியை நடத்தியுள்ளோம். ஆற்றங்கரையில் சுமார் 80% பகுதியை சுத்தம் செய்ய முடிந்தது. மீதமுள்ள பகுதிகளில் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம்.
जो रिवर बैंक है इसका हम लोगों ने अभी तक वो साफ किया हुआ है।
மற்ற கிராமங்களும் இவர்களின் பணியால் ஈர்க்கப்பட்டு இதே போன்ற முயற்சிகளை தொடங்கியுள்ளதாக தார் கூறுகிறார். மேலும் தங்களின் முன்னெடுப்பு காஷ்மீரை இயல்பு நிலைக்கு கொண்டுவர உதவும் என்றும் அவர் நம்புகிறார்.